Praise the Lord. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தின் முன்பாகம். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. நம்ம வந்து அவர் வந்து நம்ம தெரிந்து கொள்ளவில்லையா, அவர் தான் நம்மளை தெரிந்து கொண்டார்னு சொல்லி வேதாகமத்தில் வந்து போடப்பட்டுள்ளது. நாம் வந்து எப்படி இருக்கிறோம்? நம்மளை வந்து ஆண்டவர் தான் தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர் நம்மை தெரிந்து கொண்டார், நாம் வந்து அவரை தெரிந்து கொள்ளவில்லைன்னு சொல்லி வேதாகமத்தில் வந்து போட குறிப்பிடப்பட்டுள்ளது. புழுதியிலும் ஊளையிலும் இருக்கும்போதே நான் உன்னை தெரிந்து கொண்டேன்னு சொல்லி ஆண்டவர் வந்து கட்சி தருகிறார். நம்ம வந்து எங்கே இருக்கும்போது? புழுதியிலையும் ஊளையிலையும் இருக்கும்போது ஆண்டவர் அப்போ நம்மளை வந்து தெரிந்து கொண்டேன்னு சொல்லி கட்சி தருகிறார். அதே போல் இஸ்ரவேல் ஜனங்களை வந்து எப்படி இருக்கும்போது ஆண்டவர் தெரிந்து கொண்டேன்னு சொல்கிறாருன்னா, கொஞ்ச ஜனமாக இருந்தீங்க, அப்பொழுது நான் உன்னை தெரிந்து கொண்டேன் சொல்கிறார். அப்போ நம்ம வந்து குறைவாக இருந்தாலும் ஆண்டவர் நம்ம வந்து தெரிந்து கொள்கிறவராக இருக்கிறார். சிறியவனை புழுதியிலிருந்து உயர்த்தி எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தெய்வமாக இருக்கிறார். அவர் நம்மளை வந்து தெரிந்து கொண்ட தெய்வமாய் இருக்கிறார். உலக தோற்றம் உருவாவதற்கு முன்னாலே நம்மளை வந்து தெரிந்து கொண்டேன்னு சொல்லுகிறார். அப்போது நம்மளை வந்து ஆண்டவர் அநேக காரியத்தில் வந்து நம்மளை வந்து தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்படி தானே? நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளலை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். அவரே நம்மை தெரிந்து கொண்டார். அவர் நம்மளை நடத்துவார். அவரே நம்மளை வந்து ஒவ்வொரு காரியத்திலையும் நம்மளை வந்து தகுந்த விதத்தில் ஆலோசனை சொல்லி நம்மளை நடத்துகிற தேவனாக இருப்பார். அவர் தான் நம்மளை தெரிந்து கொண்டு நம்மளை வந்து எப்படி இருக்கணும், நம்ம எப்படி வாழணும்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிற தேவனாக இருக்கிறார். எனவே நாம் தைரியமாய் வாழ்வோம். அவரே நமக்கு எல்லாவற்றையும் கற்று நம்மளை வந்து தேறினவர்களாய் நடத்துகிறதுக்கு அவர் வல்லமையுள்ளவர் இருக்கிறார். ஏன்னா அவர் தான் நம்மளை தெரிந்து கொண்ட தெய்வமாக இருக்கிறார். எனவே நாம் தைரியமாக இருப்போம். அவரே நம்மளை வந்து நடத்துவார். ஆமென்.